வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் கேள்வி பதில். ஒரு அன்பர் அருட்தந்தையிடம் கேள்வி கேட்கிறார். அரியா பருவத்திலே வளரும் குழந்தைகளிடம் சினம் வராமல் காப்பாற்றி வளர்ப்பது எப்படி முடியுமா? அது அவசியம்தானா சுவாமிஜி அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அருள் தந்தை அவர்கள் கூறும் பதில், குழந்தைகளிடம் மிக்க எச்சரிக்கையாக விழிப்போடு தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த உலகின் மீது வாழும் ஒவ்வொரு உயிருக்கும், செடி கொடி உட்பட அனைத்துக்கும் இந்த உலகை விடுத்து வெளியேறும் வேகம் உள்ளது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு உண்டு. தென்னை மரத்துக்கு 60 அடி வைத்துக்கொள்ளலாம். சாதாரண செடிக்கு 1 அடி என்று வைத்துக்கொள்ளலாம். விடுதலை வேகம் மனித இனத்துக்கு 6 அடி. அந்த அளவு 6 அடி வளர்ந்த பிறகு அது தணிந்து விடுகிறது. எனவேதான் அதன் பிறகு மனிதனுக்கு வளர்ச்சி இல்லை. ஆனால் இந்த 6 அடி வேகம் 1 மாத குழந்தையாக இருக்கும்போதே அந்த குழந்தையினிடம் உள்ளது, ஊக்கி விடுகிறது. எப்போதும் துடுக்குத்தனமாக இருப்பார்கள். அதனால் எந்த காரியத்தை செய்தாலும் துடுக்காகத்தான் செய்வார்கள். நீங்கள் ஏதேனும் தடுத்தாலும் அதை குழந்தையால் ஒப்புக்கொள்ளவே முடியாது. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த வேகத்தை பயன்படுத்தும் முறையிலே அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். எப்படி என்றால், ஏதோ ஒரு பொருளை குழந்தை எடுத்துவிட்டது என்று வைத்துக்கொள்ளுங்கள். அதை கீழே போட்டுவிட்டால் உடைந்துவிடும் என்று எண்ணினீர்களே ஆனால், அதைவிட அவர்கள் மனம் கவரும்படி ஒரு பொருளை உடனடியாக எடுத்து அவர்களிடம் நீட்டி, இதோ பார், இது நல்ல பொருள், எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று காட்டினீர்களே ஆனால் அதை வாங்கி கொள்ள அவர்கள் தயாராக இருப்பார்கள். அந்த அளவிலே குழந்தைகளிடம் அன்பு காட்டி விழிப்போடு தான் அவர்களிடம் ஏற்படும் அந்த சினத்தை நாம் தவிர்க்க வேண்டும் என்கிறார் அருள் தந்தை அவர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.